அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. இந்த வீடியோ பதிவு ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. ஸோ லாஸ்ட்டாக நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர் எக்ஸாம், ஓகேங்களா? அந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி தரப்பிலிருந்து கேட்ட கேள்விகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தரப்பில் கேட்கல, நியாயமான முறையில் எக்ஸாம் நடக்கலை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா, அந்த ரீ எக்ஸாமுக்காக நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, நமக்கு கிடைச்ச லாஸ்ட் ஒரு மூணு ஹோப் நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோ பதிவு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதனால் பாதிக்கப்பட்டவங்க யாராக இருந்தாலுமே ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டோம். நமக்கு கிடை கடைசியாக இருக்கிற அந்த மூணு ஹோப், ஓகேங்களா? அந்த மூணு ஹோப் நான் சொல்கிறேன். யார் யார் எது எதில் வந்து அந்த இதில் நீங்கள் பங்கெடுத்துக்க முடியுமோ பங்கெடுங்க, ஓகேங்களா? மொத்தம் மூணு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி தரப்பில் நம்ம ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கம்மிங் வெனஸ்டே நம்ம வந்து பண்ண போகிறோம். அது இல்லாமல் நாளைக்கு, ஓகேங்களா, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் கலெக்டர், ஓகேங்களா, கலெக்டர் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர் அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மனு கொடுக்கறது, ஓகேங்களா? ஸோ அட் ஏ டைமில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே நாளைக்கு, ஓகேங்களா, ஏன்னா நாளைக்கு வந்து மண்டேங்கனால வந்து பார்த்தீங்கன்னா மனு வந்து இது பண்ணுவாங்க. ஸோ அப்போ பெட்டிஷன் வந்து கொடுக்குற மாதிரி வந்து எல்லா பசங்களும் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க, ஸ்டூடெண்ட்டே இது வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்குமே, ஓகேங்களா? ஸோ அப்போ அந்தந்த டிஸ்ட்ரிக்கு நான் கீழே டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பதிவு முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் மூணாவது வந்து பார்த்தோன்னா ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணுறது. ஏன்னா நம்ம புதன்கிழமை வந்து பார்த்தோன்னா சென்னையில் எக்மோருக்குள்ள உங்களுக்கு வந்து போராட்டம் அப்படிங்கிற மாதிரி நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் டெலகிராமில் அனுப்பிச்சுட்றேன். ஸோ அந்த போராட்டத்தில் கலந்துக்க முடியறவங்க கண்டிப்பாக வந்து கலந்துக்குங்க, ஓகேங்களா? உங்களால் கலந்துக்க முடிய டிஸ்டன்ஸில் இருந்தீங்கன்னா முடியும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி கலந்துக்க பாருங்கள், ஓகேங்களா? ஏன்னா நடராஜ் சார் வந்து பார்த்தோன்னா இதுக்காக பர்மிஷன்லாம் வந்து பார்த்தோன்னா ஓரல் பர்மிஷன் வாங்கிட்டாங்க. ஸோ எழுத்துப்பூர்வமான பர்மிஷன் வந்து பார்த்தோன்னா முதல் நாள் வாங்கிடுவாங்க. ஸோ உங்களால் கலந்துக்க முடியும்னா கன்ஃபார்மாக கலந்துக்குங்க, அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க நீங்கள் அதில் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா. ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா மனு கொடுக்கறது, ஓகேங்களா? ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து பார்த்தோன்னா மனு கொடுக்குற மாதிரி பசங்க வந்து ஐடியா பண்ணியிருக்காங்க, பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான எல்லாமே முன்னேற்பாடுகள் எல்லாமே கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா முடிச்சிட்டாங்க. ஸோ உங்களுடைய ஒரு சப்போர்ட் தேவை. ஏன்னா இப்போ கீழே டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுக்குறேன், நம்ம KRISHOBA ACADEMY நான் டெலிகிராம் லிங்க் அனுப்புகிறேன், ஓகேங்களா? ஸோ அதில் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி இப்போ மனுன்னு கொடுத்து ஒரு டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன், ஓகேங்களா? கிளிக் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு எல்லா டிஸ்ட்ரிக்குமே காட்டும். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டை நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். உள்ளே போய்ட்டு ஒரு மெசேஜ் மட்டும் உங்கள் நேம் மட்டும் போட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அட்மின் உங்களை காண்டாக்ட் பண்ணி மனு எப்படி கொடுக்கல எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த குரூப்லேயே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே இருக்காங்க. ஸோ போதுமான ஸ்டூடெண்ட் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் அட் ஏ டைமில் மனு கொடுக்கும்போது கண்டிப்பாக அது வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும், ஓகேங்களா? ஏன்னா எல்லா தரப்புலையும் நம்ம, ஏன்னா அது வந்து முறையாக இருக்கக்கூடிய மனு கொடுக்கக்கூடிய நாள் தான். ஸோ நம்மளுடைய தரப்பில் மனு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே ஒரே நாளில் கொடுக்கும்போது அது கண்டிப்பாக ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும், ஓகேங்களா? அது வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்பில் கண்டிப்பாக ஒரு பதிலை சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ தயவு செஞ்சு கீழே லிங்க் கொடுக்குறேன், நம்ம டெலகிராம்லேயுமே நான் அனுப்புகிறேன், மனுன்னு கொடுத்து ஒரு டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணுறது. நம்ம போராட்டம் நட நடத்துது பார்த்தீங்களா, வரக்கூடிய புதன்கிழமை போராட்டம் நடத்துகிறோம் பார்த்தீங்களா, அதே நாளில் ட்விட்டர்லேயும் பசங்க வந்து ட்ரெண்ட் பண்ணுறாங்க சார். நாங்கள் எல்லாமே பக்காவாக ரெடியாக இருக்காங்க பசங்க, எல்லாமே ரெடி பண்ணி அவங்களும் ரெடியாக இருக்காங்க. ஓகேங்களா? போராட்டத்துக்கு தேவையான அந்த சரி அந்த ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணுறதுக்கு தேவையான அந்த பேஜு ப்ளஸ் வந்து இமேஜு எல்லாமே பக்காவாக ரெடியாக வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்கள்கிட்ட சார் என்கிட்ட வந்து பார்த்தோன்னா ட்விட்டர் ஐடி இல்லை சார் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ட்விட்டர் எப்படி க்ரியேட் பண்ணுறது முதற்கொண்டு எல்லாமே கைட் பண்ணுறாங்க. தயவு செஞ்சு அந்த குரூப்பில் இணைஞ்சிக்கினாலே போதும், உங்களுக்கு எல்லாமே கைட் பண்ணுவாங்க. எப்படி ட்விட்டர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, எப்படி நீங்கள் வந்து போஸ்ட் போடணும். ஏன்னா நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, காப்பி பேஸ்ட் பண்ணாலே போதும். ஓகேங்களா? அந்த அந்த இருக்கக்கூடிய விஷயங்கள் படிச்சுட்டு உங்களுக்கு ஓகேனா நீங்கள் அதை காப்பி பேஸ்ட் பண்ணாலே போதும், கண்டிப்பாக அது ட்விட்டரில் ட்ரெண்ட் ஆகும். நாங்கள் அங்கே போராட்டத்தில் நாங்கள் கண்டிப்பாக கலந்துப்போம். கலந்துக்க முடியாதவங்க கண்டிப்பாக இந்த ரெண்டு விஷயத்துக்கு நீங்கள் மனு கொடுக்குறதுலையும் சரி, இந்த பக்கம் ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணுறதுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா ஒட்டு மொத்தமாக அன்றைக்கி எல்லாமே இந்த ஒரு மூணு நாளில் நமக்கு கிடைச்ச ஒரு லாஸ்ட் ஹோப்பு இந்த மூணு முக்கியமான விஷயந்தான். ஓகேங்களா? ஸோ இந்த மூணு விஷயத்துக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்ம போராட்டமும் வெற்றி பெறும், ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணுறதும் வெற்றி பெறும், இங்கே மனு கொடுக்குறதும் வெற்றி பெறும். ஏதோ ஒரு வழியில் ஏதோ ஒரு விஷயத்தில் நமக்கு ஒரு சின்னதாக நம்ம எதிர்பார்த்த அந்த ஒரு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். பாதிக்கப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பலன் இது மூலமாக கிடைக்க சான்ஸ் இருக்குது. அதாவது என்ன இது பலன் என்ன, ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க என்ன பண்ணாலும் ரீ எக்ஸாமுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ட்டு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, கடலில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறவனே எனக்கு முக்கியம். எனக்கு எனக்கு அதை அவங்கள பற்றி நான் பேசுறதுக்கே விரும்பலை. கடலில் இறங்கி தத்தளித்து அந்த முத்து எடுக்கிறதுக்கு தத்தளிக்கிறான்ல, அவனை பார்க்கும்போது தான் எனக்கு பெருமையாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கடல்லே நின்று வேடிக்கை பார்த்து அடுத்து நான் கமெண்ட் பண்ண போகிறீங்களா, இல்லை நான் கடலை தத்தளிச்சா பரவாயில்ல அந்த முத்து எடுக்கிறதுக்காக நான் முயற்சி பண்ணேன் அப்படின்ட்டு நீங்கள் பண்ண போகிறீங்களான்னு நீங்கள் பாருங்கள். ஏன்னா கமெண்ட் பண்ணுறவன் பாதிக்கப்பட்டவனாக இருக்க மாட்டான். ஸோ இப்போ இது வந்து இதெல்லாம் வாய்ப்பில்லை அப்படின்னு அசால்ட்டாக சொல்கிறவனுக்கு அந்த எக்ஸாம் அசால்ட்டாக இருந்திருக்கும். இந்த எக்ஸாம் தான் நமக்கு வந்து வாழ்க்கையினுடைய ஒரு வாழ்வாதாரமாக நம்பி படிச்சிருப்பாங்கல்ல, அதாவது அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பான், அதுக்காக உழைப்பை போட்டிருப்பான், அதுக்காக நிறைய விஷயங்கள் அவன் லைஃப்பில் சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு அந்த ஒன் இயர் படிச்சிருப்பான். அவனுக்கு தான் அதோட வழி தெரியும். ஸோ நீங்கள் அந்த வழியில் இருக்கீங்களான்னு பாருங்கள், மற்றவங்களை விட்டுருங்க. ஓகே, நான் தான் சொல்கிறேன்ல, எல்லாமே இருக்கிறவனுக்கு அதோட வழி தெரியாது. அவன்கிட்ட சொத்து இருக்கும், சுகம் இருக்கும், வீட்டில் சப்போர்ட் பண்ணுறதுக்கு இருக்கும், திங்கிறதுக்கு சாப்பாடுக்கு சோத்துக்கு வந்து பார்த்தோன்னா எல்லாமே இருக்கும். அதனால் அவனுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஆமாம், ஈஸியாக கமெண்ட் பண்ணி குரூப் ஃபோர் ரீ எக்ஸாம்லாம் வைக்க மாட்டாங்கன்ட்டு. ஆனால் போராடுறவனுக்கு தான் ஏதோ ஒரு வழியில் ஒரு ஒரு சின்னதாக ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படிங்கிற அந்த ஏக்கம் இருக்குது பார்த்தீங்களா. அவன் ஏன் அந்த ஏக்கப்படுறான்னா அவன் அந்த வழியில் இருக்கான்னு அர்த்தம். அந்த வழியில் இருக்கிறவனுக்கு தான் அந்த ஏக்கம் தெரியும். நீங்கள் வழியில் இருக்கீங்களா இல்லையாங்க நீங்கள் பார்த்துங்க. ஓகேங்களா? சுற்றி வேடிக்கை பார்க்குறவனை பார்த்து நீங்கள் இது பண்ணாதீங்க. ஏன்னா அவனுக்கு அது தேவையே இல்லை. அவனுக்கு ஏற்கனவே அவனுக்கு அந்த வழியை உணராதவன், அவனுக்கு அது புரியாது. ஓகேங்களா? நான் அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ பசங்க இதுக்காக எல்லாருமே முன்னெடுத்து பண்ணுறாங்க. உங்களால் எதுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணுங்கள். ஆனால் எதுவுமே சப்போர்ட் பண்ணாமல் நீங்கள் இருக்கீங்கன்னா ஓகே, உங்களுக்கு அது உடன்பாடு இல்லைன்னா பரவாயில்ல. நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னா உங்கள் வழியில் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் சப்போர்ட் பண்ணணுன்னா கீழே பண்ணுங்கள். நான் கீழே டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுக்குறேன். மொத்தம் ரெண்டு லிங்க் இருக்கும். ஒன்று மனுன்னு கொடுத்து ஒரு டெலிகிராம் லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த மனுங்கிறது கிளிக் பண்ணிங்க, அந்த டெல டெலிகிராம் லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட் காட்டும்.
அதில் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்குள்ளே அந்த இது அந்த அதுக்குள்ளேயே ஒரு முப்பது டிஸ்ட்ரிக் குரூப்பாக காட்டும். அதில் எந்த குரூப்போ அந்த குரூப்பில் நீங்கள் ஆட் ஆகிக்கங்க. ஆட் ஆகிட்டு உள்ளுக்குள்ளே ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. உங்கள் நேம் போட்டு மெசேஜ் மட்டும் போடுங்க. அட்மின் உங்களுக்கு டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டிலும் அவங்க டிஸ்ட்ரிக் வாரியாக பிரிச்சிடுறாங்க ஸ்டூடெண்ட்டை. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் நம்பி இதில் வந்து நீங்கள் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதேமாதிரி ட்விட்டரில் அதே மாதிரி தான். ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணுறதுக்கு பசங்க எல்லாமே பக்காவாக ரெடியாக வச்சுருக்காங்க. ஒரு வீடியோ ட்விட்டர் ஐடி எப்படி க்ரியேட் பண்ணணும், அதை எப்படி நீங்கள் வந்து போஸ்ட் போடணும், எல்லாமே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க அந்த குரூப்லேயே. நீங்கள் ஜஸ்ட்டு அவங்களுடைய வார்த்தைகளுக்கு நீங்கள் கொஞ்சம் அவங்க என்ன ஏதுன்னு நீங்கள் சொல்கிறத படி நீங்கள் செஞ்சிட்டாலே போதும், ஒரு சப்போர்ட். ஏன்னா நீங்கள் பாதிக்கப்பட்டவங்க நீங்கள் தான். ஸோ உங்களுக்காக அவங்க முன்னெடுத்து எல்லா பசங்களும் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் உங்களோட பங்களிப்பும் இருக்கணும் இல்லையா? கொஞ்சமாச்சும் நம்ம பண்ணணும் இல்லையா? வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறதுல இங்கே பிரோஜனம் கிடையாது இல்லை. இப்போ நாங்களாம் கத்துறோம்னா எதுக்காக கத்துறோம்? நாங்கள் எதுக்காக கத்துறோம்? அதில் ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, இவங்க பொழப்பு இல்லை, இவங்க பொழப்புக்காக தான் இது பண்ணுறாங்க. எங்களுக்கு அது கொஸ்டின் கஷ்டமாக கேட்டால் தான் எங்களுக்கு பொழப்பே ஓடும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா தெரிஞ்சுங்க, எங்களுக்கு கொஸ்டின் கஷ்டமாக கேட்டால் தான் கோச்சிங் சென்டரோட பொழப்பே ஓடும். கொஸ்டின் ஈஸியாக இருந்துச்சுன்னா கோச்சிங் சென்டரோட பொழப்பு வந்து நின்றும். புரியுதுங்களா உங்களுக்கு? கொஸ்டின் கஷ்டமாக கேட்டால் இதான் எங்களுக்கு வர வாய்ப்பு, நாங்கள் நோட்ஸ் ரெடி பண்ணுறோம், அதை ரெடி பண்ணுறோம்னு சொல்லிட்டு போயிடலாம். பட் இது என்னென்னா பசங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. நல்லபடியாக படித்து பத்தாம் வகுப்பு தரப்பில் கேள்வி கேட்பாங்க, டிஎன்பிஎஸ்சி தரப்பில் எப்படி கேட்பாங்கன்னு ஒரு நிலைப்பாட்டை தாண்டி வேறு மாதிரி கேட்டிருக்காங்க. கஷ்டமாக கேட்டால் பரவாயில்ல, அது பத்தாம் வகுப்பு தரத்தை தாண்டி ஏகப்பட்ட இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது நடந்திருக்கு. ஓகேங்களா? இந்த எக்ஸாமில் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது எக்ஸாம் சீல், அந்த கொஸ்டின் பேப்பர் சீல் பிரிஞ்சிருந்தது, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஜிகே வந்து ஜிகேவும் தமிழ் பத்தாம் வகுப்பு தரப்பில் கேள்விகள் இல்லை, நிறைய கொஸ்டின் ஆன்சருக்கு முரண்பாடுகள், நிறைய முரண்பாடுகள் இருக்கனால தான் இது எந்த விதத்துலையுமே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய ஹோப், உங்களுடைய நம்பிக்கை ஒரு சின்ன ஒரு வகையில் நம்ம வச்சு ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக இது இது மூலம் பலன் கிடைச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். ஐயோ ட்ரை பண்ணியிருக்கலாமேன்னு பின்னாடி நம்ம வந்து வருத்தப்பட்டுறக்கூடாது. புரியுதுங்களா? நான் இன்றைக்கி இது காலையிலே எனக்கு வீடியோ கொடுக்கணும்னு நினச்சேன். கொஞ்சம் வெளியில் கொஞ்சம் செக்கப்புக்கு, மேமுக்கு செக்கப்புக்குனால கொஞ்சம் வெளியில் போயிட்டேன். ஸோ வந்ததுமே உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்கணுன்னு தான் அவசர அவசரமாக நான் கொடுக்குறேன். ஸோ தயவு செஞ்சு கீழே லிங்க் கொடுக்குறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லை லீ கீழே லிங்க் கொடுக்குறது கிளிக் பண்ணி ஜாயின் பண்ண முடியலன்னா நான் KRISHOBA ACADEMY டெலகிராமில் ஷேர் பண்ணுறேன். மனுன்னு கொடுத்து ஒரு லிங்க் இருக்கும், அப்புறம் Twitter Trending கொடுத்து ஒரு லிங்க் இருக்கும். அந்த ரெண்டுலேயுமே ஆட் ஆகிட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி புதன்கிழமை வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு போராட்டம் அங்கே வந்து கவன ஈர்ப்பு போராட்டம் அப்படிங்கிற மாதிரி சென்னையில் நடக்குது. ஸோ கண்டிப்பாக அதுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நட்ராஜ் சார் வந்து முன்னெடுத்து பண்ணுறாங்க. அதேமாதிரி போட்டியாளர் சங்கமும் பண்ணுறாங்க. நிறைய அகாடமி, நிறைய யூடியூபர்ஸ் எல்லாருமே வராங்க. ஸோ நமக்கு குரூப் ஃபோர் ரீ எக்ஸாம் அப்படிங்கிறத நோக்கி கண்டிப்பாக அந்த கவன ஈர்ப்பு போராட்டம் இருக்கும். டிஎன்பிசிட்ட கோரிக்கையை வைக்கலாம். கண்டிப்பாக ஒரு பதில் சொல்லுவாங்கன்னு நம்பிக்கையோடு பயணிக்கலாம். ஓகேங்களா? மிக்க நன்றி. Thank you.